ரெண்டு ரெண்டு மூணாமல, ரெண்டு ரெண்டு மூணாமல,
ஏமா ஓடி ஓடியாரா பத்தியா பையன்? ஏ ஏமா ஓடி ஓடியாரான் பாரு.
ஏண்டா
நம்ம துடுக்கா இவன் இருப்பானுங்கடா பூமிடா. இவன் இருக்க மாட்டான்.
அம்மா ஓட்ட ஓடி இருந்து இருக்கின்ற அம்மா ஓட்ட வரது இருக்காது.
அது எனக்கும் தெரிஞ்சு போச்சு. இருக்காது.
ஆமா,
ஏண்டா ஏன் இருக்காதுன்றா?
ஓ இருக்காத இது அம்மா ஓடுறதான்.
ஏன்
டேய் ஏன் தெரியுமா?
ஓ
எந்த வீட்டுல ஒரு பிள்ளை இருக்குதோ, ஒரே பிள்ளை இருக்குதோ, அங்கதான் எமன் தேடின்னு போவான்.
ஒரே பிள்ளைக்குதோ. ஆ ஆனா கைதி பண்ணுற
ஏன் ஒண்ணுதான் உங்க வீட்டுல ஒண்ணுதாங்குதா?
எல்லா பிள்ளை ஒண்ணு தானே வச்சுக்கிறாங்க.
ஆமா.
ஏய் ஐயா விட்டு ஒண்ணு ஒன்று தாங்குது.
ஓ ஒண்ணு தாங்குது.
ஆமா, ஆ
இவனுக்கு என்ன நாம மூணு பிள்ளை பத்து நடத்துறோம்.
பெத்துட்டுமே.
என் வீடு ஏமா வர வேண்டாம்.
ஆமா, வரமாட்டேன் வரமாட்டேன்.
ஏன்னா
ஆ
ஓ
ஐயா குள்ளா கணிக கோரம் எடுக்க வந்தனையா சண்டை. குள்ளா கணிக கோரம் எடுக்க வந்தனையா சண்டை. குறுக்குமான ஆசிரம் எடுக்க வந்தனையா மண்டேன். எல்லாமே கூடிட்டான், ஏழு கூட்டம் போட்டுக்கிட்டான். எல்லாமே கூடிட்டான், ஏழு கூட்டம் போட்டுக்கிட்டான். ஏழு கூட்டம் போட்டுக்கிட்டான்.
ஏண்டா காலையில கட்டிங் குடுறாங்க அப்படின்னு சொல்லி மின்னு படிக்கல. இவன உதற பீடு பாருங்கடா.
ஏ குடிகார கம்மியாடி, நானா குடிக்கிறேன் கம்மியாடி பையா.
உதற பீ.
எந்த கம்ப்யூட்டர் போதான் தெரியல.
என்ன சத்தியமா சொல்றேன், இவன் ஒரே தான் பத்தியா, இவன் அப்பட பார்த்தேன்னு வச்சுக்க செரு பழையாடி போட்டான்.
ஆ ஆமா. ஆ
அவனை பெத்தவனை கட்டாங்க,
ஆமாண்டா
ஆ டேய், அவனை பார்த்தா கம்னாடி, இந்த கம்னாடி தான்டா.
அவனை பெத்தவனை கட்டாங்க. நீயா
போமானவன்
நான் போட்டா கொடி கிடையாது.
ஆனா கபடி அவன் கஷ்டத்தை நீ வாங்கி சாப்பிடுறவன்.
ஆமா
அவன் சம்பளத்தை நீ வாங்கி தவறு நீ உதவாங்கலாம், நாங்க தான் மச்சிருக்கு வாங்கணும்.
ஆமா. ஐயா, இந்த குடும்பம் இல்ல ஏன் குடும்பம்டா?
டேய் டேய் பையா, சத்தியமா சொன்னா கேட்டுக்கிறா, என் மவெல்லாம் என்ன ஒரு தட்டு தட்டான்னு வச்சுக்க, சத்தியமா அந்த உயிர் வச்சிருக்க மாட்டேன்.
ஓ ஆமா. தட்டுறாங்க. அப்புறம்
அவன் என் பணத்தை அவன் எடுக்கவே கூடாது.
ஏறி கூடாதுன்னு சொல்லிட்டு ரயில் ரோடு தலைவர் சேர்த்துருவேன்.
என் நிலத்து பார்த்தா ரயில் ஓடுக்குது, அங்கேயே தலையை வச்சுக்குவேன் மவனை. எப்போ நம்ம பெத்த பொருள் அடி வாங்கணுமோ இந்த உயிர் வச்சுக்கூடாது.
அடி உயிர் வச்ச கூடாது. ஆ உயிர் செத்துருன்னு சொல்லிட்டான்.
என் மவனை நீ உயிரோட இருக்கிறேன், சாவாதான் அப்படிங்கிறேன். ஆமா.
என்ன
ஐயோ ஐயோ
என்ன நீ வா சாவாதரேனா, நீ செத்துட்டா அப்புறம் உன் குடும்பம் நான் பார்க்க வேண்டியது.
ஓ ஏன்
அடே அமைச்சரே,
எனக்கா சேர்த்து.
ஐயா
உன் என்ன போல சுகமா வாழ்ந்துரு தம்பி.
ஆ
ஆமாங்க ஐயா, வணக்கம் வணக்கம்.
நல்லா
ஐயா இளவரசே வணக்கம்.
சுகமா வாழ்ந்துரு.
எங்க இருந்து நல்ல இடம் தாங்க, உங்க இடத்தை செதற விடாதீங்க,
ஆமா அதே தாங்க.
ஏய், என் நல்லா என்னடா,
செதற விடாத வாங்க.
சேர்த்து விடாத
அதனாலதான் வாத்தியார் வந்துட்டு முத முத வணக்கம் வைக்கிறான்.
ஆ சரி ஆகட்டுங்க.
இல்ல ஏய் என்னடா உன் ஊராண்டா?
எவன்டா வாத்தியார்னு பாக்குறீங்க, அவன் பூரா அடிக்கிறீங்க.
ஆ அப்ப இன்னும் 4 அடி சேர்ந்து போயுது.
என் மகன் ஆனா விடைகாலம் எவனும் முன்னால் நிற்க மாட்டான், நிக்கவே மாட்டான், எங்க போடுவோம் தெரியாது.
ஆ ஏன் நான் பெத்தனா பேரு என் பேர் நிக்க மாட்டான்,
ஆமா.
ஓ காலையில தானே அடிக்க மாட்டான் இப்ப.
ஓடுருவான். ஐயா இது தகும்.
ஏய் தம்பி, நான் வந்தா வீண் வார்த்தை எதுவும் பேசவே கூடாது, புரியுதா?
ஓ சரி ஆகட்டும்.
ஆ சரி விடுங்க.
அப்படி இருக்கட்டா. ஒழுக்க மீப்பம் தரலாம், ஒழுக்க முயலும்
ஊம்ப பாடு.
ஏய் பாத்தியா
ஓடுமா சரி போ.
என் கம்மியாச்சு வாம்பப்படும்.
ஓ ஓம்ப போடுமா?
ஏய் மைனா போக போய் கொஞ்சம் அப்பதான் உக்காரு. இன்னைக்கு ஒரே நாள் தான் கூத்து உக்காரு.
நீ ஒரு நாள் உட்காரு.
நாளைக்கு ரொம்ப என்ன ஏறி வருது.
நான் ஏறு வேலை லீவு உட்காரு
ஆ உக்காரு, ஆ உக்காரு, உக்காருமா, அப்புறம் போவேன்.
உட்காரு. மாடு மாடுல பால் கறந்தாலும் இருக்குது.
இன்னைக்கு ஒரு நாள் கழுத்து அவுத்து விட்டு விடு.
ஏய் ஒழுக்க மீப்பம் தரலாம், ஒழுக்க முயலும் ஓமப்படும்.
ஆ போடு போட போட போட.
அது எல்லாம் விளக்கம் தெரியுமா?
அது எப்படிங்க அது?
அதான் ஒரு மனிதனாக
ஒரு மனிதா பூமியில பிறந்தாங்க பிறந்துட்டாங்க.
பிறந்து விட்டா மனிதனுக்கு ஃபர்ஸ்ட் ஒழுக்கம் தான்.
ஓய்க்கு தேவை.
ஆமா, இந்த உயிரே போனா கூட சரி.
எங்க இருப்பாங்க?
பட்டுன்னு வா.
எனக்கு காத்து
ஏய், ஏமல, இந்த உயிரே போனா கூட சரிதான், ஒழுக்கம் என்பது தேவை.
சரிதான். தேவை.
ஆமா, அது எப்படி தெரியுமா?
எப்படி?
போயிடுமாட்டா
இப்ப நீ அப்பம் இல்ல.
ஆமா ஆ ஆ ஆ ஆ மேல பாத்துறா சாப்பாடு போடுறாரு.
ஆமா, தினந்தோறும் 4 பேர் பேசுவாங்க, பரவாயில்லப்பா அந்த பையன் நல்லா பாத்துக்கிறான், அப்பா உட்கார வச்சு சாப்பாடு போடுறான், நல்லபடியா நல்லா பாத்துக்கிறான் அப்படின்னு 4 பேர் உன்னை வாழ்த்தணும்.
ஆ வாழ்த்தாரு.
அப்படின்னா அப்பா நல்லா வளர்த்துருக்காரு புள்ளைய அப்படின்னு சொல்லுவாங்க 4 பேர்.
ஆ ஆ அப்படி அந்த பேர் வரும்.
ஆனா ஒழுக்கம் தவறிட்டா வந்தவொடனே உனக்கு ஈத்து போட்டு அடிக்கிறான் பாரு, கம்யூனிட்டி அடிக்கிறான் பாத்தியா?
தவிட்டாக்கா முன்னாடி அடி வாங்கிக்கிற மாதிரி அதை பார்த்தா இல்லடா, இது எனக்கு தேவைடா.
புரியடா.
அப்படி அதான் வணக்கம்.
ஆ ஆ சரிங்க.
அப்படி இருந்தாலும் மாதா பிதா குரு அதான் தெய்வம் ஆனால் பார்த்திருக்கோம்.
ஆ விதா குரு தெய்வம் அதுக்கு ஆ ஆ
ஏன் அப்படி வேணக்கூடிய ஏழுமலை பேமானி உனக்கு ஒரு
என் சரி பார்த்தா அடியாண்டா. என் அப்புறம் வேற கூட என்ன பண்றது, நேரம் இல்லவா?
ஏழுமலை உன்னோட பார்த்திருக்கா அதப்பா செல்லமுத்த ரவி அதர
ஏய் ஏய் ஆ
செல்லு குப்தா அப்புறம் ஆஜர்
ஆ ரவி
ஓ
ஏண்டா வீட்டுக்கு போட்டா ஒரு பேச்சு, இங்க இருந்தா ஒரு பேச்சு, ஆள் இருந்தா ஒரு பேச்சு, ஆள் வந்து பேசுற நாடகம்.
இல்லை இழுத்துட்டு போறமே. ஆ அங்க இருந்தாக்கா ஒரு பேச்சு, ஆள் இல்லை ஒரு பேச்சு பேச அது வளைக்குதுப்பா.
ஏய் உன்னை வாத்தியாருன்னு சொல்லலாம், ரவின்னு சொல்லலாம், உன் ஊர் பேர் அவன சொல்லலாம், சொல்லணுமா அவன் சொல்லணுமா?
ஓ சரி அவனை
ஏய்
வாடா ஏன் எனக்கு தெரிஞ்சு பத்தி.
இருந்துக்கா, நீ செத்து வாங்க, அப்புறம் பேசுவோம்.
உன்னோட பாதத்திருக்கான்
ஆ
ஆ இருக்கட்டும்.
அதப்பா அவன் பாதத்துக்கான்
ஆ
ஆ ஆமா.
இந்த சின்னஞ்சிறியவன் ஒருவர் வணக்கம்.
அவதார்
வணக்கம் வணக்கம்.
சபை நாடு ஏதாவது ஒரு விளக்கம் காட்டியா?
ஐயா
என்னடா ஒரு அடிங்க ஐயா, நீங்கள் ஆள், என்ன ஊர், உன் பேர்?
எம்மா கஷ்டப்பட்டு பெற்றிருப்போம் தேடிய பையனை. ஊரு போய் அடியா.
சோனா
ஓஹோ
ஏண்டா ஏண்டா ராய் ஒன்று மூச்சு கிடக்குற?
அம்மா கொடுத்தாங்க.
யாரா ஒன்று மூச்சு அடி வாங்கி காசு சம்பாதிப்பானு.
இவனை தான் நீ பெத்த, இவன் கையில் நாளைக்கு குரங்கு வாங்கி கொடுத்துரு.
ஆமா குறை பிடிச்சி கொடுத்தாக்கா
அவன் மேலே பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா உனக்கு நல்ல காசு சம்பாதிப்பான்.
ஓ Malaipattu bus stand, Thiruvarur bus stand, Thiruvarur bus.
Jail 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 jail.
ஓ வீட்டுக்கு ஆ ஆ நல்லா நல்லா ஆடுற கூட்டம் போதா பாவுரு நல்லா கூட்டம் போட மாட்டேங்க.
இந்த பாரு, துண்டு கீழே விரிச்சு போடுற நீ பூம் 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 பூம்னு அவன் வந்து ஆடி பல்ட்டு போடுவான்.
அப்படி தேவை.
சரிங்க.
எப்படி விளக்கா?
ஆ வக்கரகாது வக்கரகாது வக்கரகாது.
என்னோட பேரு வக்கிர கேது. என் நாடு இருக்க நாடு அது என்ன நாடு தெரியுமா?
ஆ ஏண்டா வேணும் அந்த வீடு.
அதான் காந்தாவை தாண்டி இருக்கக்கூடிய எரியண்டர் மகன்.
ஆ ஆ வக்கரகாது.
என்னோட பேரு வக்கிர கேது. அப்படி இருந்தாலும் எங்க அம்மா பேர் தெரியுமாடா?
ஆ ஆ என்னடா அம்மா பேர் தெரியாது பிறந்தீங்க? அம்மா பேர் சாந்தி.
சாந்தியோட கேட்டாங்க, இப்ப அதை இங்க கேட்டாங்க.
ஐயா பின்னங்க ஏன் நீ கேட்ட அம்மா அம்மா படிச்சாங்க, யாரு தெரியும்?
ஏய் தம்பி, இந்த வேடத்தை தாங்க வந்த பத்தியா?
ஓ ஓ இது காரியா?
இதுல அம்மா யாரு கேட்டா வீட்டுல இருந்து கேக்குற கம்யூனிட்டி.
ஓ ஆஹா விலாசனா உன் தாய் பேரு.
அப்படி இருந்தா அம்மா விலாசனா எரிகண்ட விலாசனா என்ன போய் வக்கரைக்கு.
ஆஹா ஆ ஆஹா மக்கள் ஆ எப்படி
ஆனா உன் தம்பி நான் எப்படி தெரியுமா பிறந்தேன்? ஏதாவது தெரியுமா?
எல்லாம் போடுற எல்லாம் பிறந்திருப்பீங்க.
எல்லாம் பிறகுற பிறந்திருப்பா.
எப்படி?
எல்லாம்
பல்ட்டி போட்டு பார்த்தேன்டா, பல்ட்டி போட்டு பார்த்தேன்.
ஓ பல்ட்டி போடணும்.
பல்டி போன பொண்ண, பல்டி போன பொண்ண, பல்டி போன பொண்ண.
அதான் பல்ட்டியா போட்டுக்கிறான் பையன். ஐயோ வாங்கடா, உன் சூத்து இரும்பா இரும்பாடா.
டேய், அது கிடையா.
ஆ
என் குலதெய்வம் விளங்கக்கூடிய கக்கா தேவிக்கு என் அப்பா இருக்காப்பா எது கண்டனும் என் அம்மா விலாசனாவா ரெண்டு பேரும் கடும் தவம் செய்து அவன்டா விரதம் இட்டு அவர் அந்த அம்மா அருளை பிறந்தவன் தான் இந்த வக்கரகேது.
ஜக்கா தேவி. ஆ ஆ ஆ ஆ விலாசவா தவம் செய்து விரதபடியா? ஆ ஆ ஆ மக்கள் சரி ரைட்டுங்க, தெரிஞ்சு போச்சுங்க.
ஆமா, அது மட்டும் தான் விளக்கா.
ஆ ஆ ஆ
ஆனா டேய் தம்பி, நான் 10வது படிக்கிறேன்.
ஓ
ஓ 10 கிளாஸா?
ஓ
10 கிளாஸ், 10th class,
10வதுடா,
பத்தாமுங்க
அப்ப பத்தாவது
10th கிளாஸ்.
படிச்சுக்க ரைட்டு. சரி ரைட்டுங்க.
10th.
சந்திர படிக்கிறவா நீ பத்ததா இருக்கட்டும்.
ஓ ஆ
ஒரு சமாச்சாரம் தெரியுமா?
உன்னை
ஓ
தேடி உங்க அம்மா வந்துக்கிறாங்க.
அம்மாவா?
உங்க அம்மா இந்த ஸ்கூலை தேடி, பள்ளிக்கூடத்தை தேடி, ஆமா ஸ்கூலை தேடி பள்ளிக்கூடத்தை உங்க அம்மா தேடி ஐந்து கால் செஞ்சோடு வர்றாங்க.
ஆ இந்த ஸ்கூலை தேடி ஆ டேய், இப்பதான் நான் காலையில இருந்து இப்பதான் வந்திருக்கேன் வீட்டுல இருந்து.
ஓ ஓ
இப்பதான் மதியம் சாப்பாடு உணவு விட்டு இருக்காங்க.
ஆமா
அப்படி பசங்க கூட விளையாண்டு இருக்கு செய்யல.
ஆமா.
ஆனா என்னன்னு தெரியலையே, இவ்வளவு நேரம் இல்லாம அம்மா ஐடுக சிந்தனோட
ஓ ஆ ஆமா.
வந்துக்கிறாங்க.
வந்திருக்காங்க சொல்றியே, என்னன்னு தெரியலையே.
என்ன காரணம் தெரியல. அம்மா கேட்டு பார்ப்போம், அம்மா கேட்டு பார்ப்போம்.
எனக்கு எங்களுக்கு தெரியாது.
டேய், என் அப்பா கட்டு கோவங்காரன்,
அவன் அடிச்சா
ஆ
அவன் அடிச்சிருந்தாலும் அடிச்சிருப்பான்.
அடிச்சிருப்பான்,
அதான்.
ஆனா எங்க அம்மாட்ட போய் ஏதாவது சேர்த்து போய் சொல்லி நான் இருக்கேன்.
ஆ சரி, உங்க அம்மா உடனே தேடி வராங்க.
மருந்து தேத்தணும்.
ஓ, எங்க அம்மா வராங்களா?
ஆ
ஆமா.
அப்படின்னு பெருத்து சும்மாதான்.
ஆ ஏம்மா?
ஏழுமலை மகன் வந்துட்டானா?
ஆ வந்துட்டாரு.
சரி இருந்தா
ஆ அந்த சிமாதன் அனுப்புனு அனுப்புற உட்காரு. தூக்கி போடு, தூக்கி போடு, போடு போடு பொண்ணு பொண்ணு கொத்து.
ஏ ஏமல, எங்க அம்மா வந்துருச்சா?
ஆ அந்த சிமாதன் அம்மிராங்க வருபடுத்து பாரு.
ஓ, அப்படியே ஆகட்டும்.
போடு
போடு போடு.
ஓ அம்மா,
மகனே வக்கரகேது
அம்மா வணக்கம்மா. அம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
நல்லா இருப்பா.
அம்மா வணக்கம்.
ஏம்மா பரவாயில்ல, உன் பையன் அம்மாட்ட வேலை கற்று போற பிள்ளையாடுங்குது.
ஏய்,
அது ஒண்ணு உட்கார வச்சு செய்யறேன் அம்மா.
ஏய் வேணாம் வேணாம் வேணாம்.
என்னம்மா தப்பா சொல்றான்? அம்மா, அது கிடையாதும்மா.
என்ன அடிக்க வரா?
அம்மா, அது தப்பா நினைக்காத.
என்ன அடிக்க வரியா?
உன் வகுத்துல 300 நாள் சுமந்து பத்த பத்தியா,
ஏய்
அந்த கட்சி போடுறான்.
அந்த பாசத்தால அம்மா.
இப்ப அடிக்க வரியா நீ?
அம்மா, இப்ப என்ன அடிக்க வரியா? என்ன அடிக்க வந்தா நான் போய் செத்துருவேன். போடி.
ஐயோ ஒரு கொள்ளை காலில் வாய் மூடுத கரெக்டா பறிக்க போகுது.
ஏழுமலை, என் பிள்ளை என்ன சொன்னான் பாத்தியா?
ஓ, ஒரே புள்ள கொல்லி வைக்கிற புள்ளைக்குது. இவனை அடிச்சுனா இனிமே செத்துட்டான்.
நீ என்ன அடிக்க வந்தா நான் போய் இறந்துடுவேன் அப்படின்னு சொல்றான்.
ஆ செத்துட்டா யாரு கொல்லி வைக்கிறது அப்படி கேட்கறான். ஆ சரி, இந்த விட்டோம் வாய் மூடுது அப்படியே விட்டோமா.
அம்மா உக்காருமா, உக்காரு உக்காரு.
அப்பா
அம்மா அம்மா வணக்கம்மா. அம்மா வணக்கம்.
நல்லா இருப்பா.
அம்மா அண்ணா யாரு? எங்க அம்மா அண்ணா யாரு? அம்மா உன் பொண்ணான திருவடிக்கு வக்கிர கேது ஒரு கோடி வணக்கம்மா.
அப்பா நல்லா ஐயா, எழுந்துரு. மகனே வக்கிர கேது, அட எந்த குலம் தழைக்க வந்த என் மகனே, கண்ணே மகனே, அட சீரும் சிறப்புடனே வந்திருப்பாயே, நீ சீரும் சிறப்புடனே.
அம்மா
மகனே வக்கிர கேது, ஆசையாக ஓடி வந்து தாயின் பாதத்தை பணிந்தபடியால் இந்த பூ உலகில் அம்மனுடைய அருள் பெற்று நீ இம்பூச்சு வாழ உனக்கு ஆசிரியர் கொடுத்திருக்க.
அம்மா ஆ ஆ ஆ ஆ அப்படியே ஆகட்டும்மா. அம்மா ஒரு நிமிஷம். அம்மா ஓட்டமாக ஊர்ல போங்க, நேட்டமாக ஐயோ பண்ணல. அம்மா இன்றைய தினத்தில் காலையில இப்பதான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன்.
அப்பா ஆமா.
ஆனா உந்தன் முகம் அழுதுங்க சிந்தனையோடு இருக்குது, என்ன காரணமா?
இவ்வளவு நாள் வளர்ந்த சின்ன முதல்
அம்மா உன் அப்பா எதுனா அஷ்டாரம்மா?
இல்லப்பா.
அம்மா
அடிச்சிருப்பாரு அடிச்சிருப்பாரு. அதான் முகம் ஒரு ஓட்டமாக்குது.
ஏழுமலை மகன் கேட்கிறான்,
ஓ ஆமா
இப்பதான் சாப்பிட்டோம்.
இவ்வளவு நாளாக சந்தோஷமா இருந்த முகமாகப்பட்டது இன்னைக்கு முகம் மாறி இருக்கே, அப்பா அடிச்சிட்டாரா அப்படின்னு கேட்கிறான்.
ஆமா ஆ ஆ அப்படி கேட்கறான். ஆமா
எந்த கதைடா ஏழுமலை சொல்லுவேன்?
சொல்ல முடியுமா?
மகனே வக்கிர கேது,
அந்த கதைன்னு சொல்ல மாட்டேன்.
அம்மா
அப்பா
ஓ
அம்மா
மகனே அப்பா, ஆறாரோ ஆரிரோ
அம்மா ஆராரோ அரிரரோ, ஆராரோ அரிரரோ, ஆரிரரோ ராராரோ.
ஆராரோ
நான் பெற்ற என் செல்வமே அப்பா மகனே, ஆராரோ அரிரரோ, ஆராரோ அரிரரோ, ஆராரோ அரிரரோ, ஆரிரரோ ராராரோ. அப்பா
ஆராரோ
மகனே, அம்மா, நான் பெற்ற என் செல்வமே, பிறந்த கதை சொல்லட்டுமா, புகுந்த கதை சொல்லட்டுமா, வளர்ந்த கதை சொல்லட்டுமா, நான் வளரும் கதை சொல்லட்டுமா?
வந்த கதை சொல்லட்டுமா, புகுந்த கதை சொல்லட்டுமா, பிறந்த கதை சொல்லட்டுமா, வளர கதை சொல்லட்டுமா,
புகுந்த கதை சொல்லட்டுமா, வளர்ந்த கதை சொல்லட்டுமா, நான் வளரும் கதை சொல்லட்டுமா?
அந்த கதை சொல்லட்டுமா, கதையை சொல்லட்டுமா, வளர்ந்த கதை சொல்லட்டுமா, வளரும் கதை சொல்லட்டுமா.
அப்பா அம்மா மகனே, நான் பெற்ற என் செல்வமே, எந்த உலகத்தில் எந்த தாய்க்கு வரக்கூடாத சோதனை வந்து விட்டதப்பா. என் குறை எங்கப்பா சொல்லுவேன் சாமி? உன்னை முந்தி தவம் இருந்து உன்னை 300 நாள் சுமந்து
ஐயா முந்தி தவம் இருந்து கொஞ்சம் 300 நாள் சுமந்து
உன்னை அந்தி பகலாய் உன்னை
ஆராட்டி சீராட்டி
அந்தி பகலாய் உன்னையே மகனி ஆராட்டி சீராட்டி
தொந்தி வயிர் குலுங்க என் துடை நடுங்க, என் துடை நடுங்க உன்னை பெற்று.
என் துணை நடுங்க உன்னை பெற்று.
அப்பா மகனே, நான் பெற்று என் செல்வமே. அப்பா கண்ணே, அப்பா,
அம்மா அம்மா, நீ ஏம்மா அழுவுற? உன் புள்ள நான் மலை போல இருக்கனே, நானா சாவமா போறேன்.
ஐயோ மகனே, ஐயோ கண்ணே,
அம்மா அம்மா
அப்பா.
அம்மா, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ அழவே கூடாதம்மா.
அதானே அதான்
நான் இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் சரிதான், நீ அழவே கூடாதம்மா.
அதுதானே
நீ அழுதா என்னால தாங்க முடியாதம்மா.
என்ன உனக்கு குறை?
300 நாள் இந்த வகுத்துல என்னை பெத்தெடுத்தியம்மா.
அதுதானே கடைசி வரைக்கும் சாப்பாடு போட்டு காப்பாற்ற இருக்கும்.
ஐயோ ஆமா
இந்த உயிர் போட்டா தான் செய்யணும்.
ஏன்டா டேய், நீ அந்த மாதிரி சொல்லாதடா ரவி.
இல்லம்மா, ஒரு
ஒரே ஒரு பிள்ளை கண்ணே கண்ணு.
இப்ப பெத்த பிள்ளை தானே சொன்னோம். நீ இவர இந்த உயிர் உள்ள வரை உனக்கு சாப்பாடு போட்டு காப்பாத்தா தானே, அதான் சொல்ல வரோம்.
ஆமா ஆமா
ஆ
அம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. நான் ஒருவர் இருக்க உன்னை எதுக்கு கண் கலங்க விட மாட்டேன்.
ஆ அதான் சரி.
ஆனா உன்னை அப்பா எதுனா அடிச்சிட்டாரம்மா.
ஆ ஆ இட்டுக்கினே போய் உன் ஆம்பளை வைப்பானே.
ரவி, எல்லாம் தெரிஞ்சு நீயே இப்படி சொல்றியடா.
போ. ஏமா உன் ஆம்பளைனா ஒரு முரண்டாக்குறான் அவன்.
உலகத்துல எந்த தாயாவது நரபலிக்கு கொண்டு போய் பிள்ளைய விடுவாளா?
ஏமா
எப்படிடா பெத்த வயிறு பத்தி எரியுது. ஐயோ,
ஐயோ, நீ எடுத்து எனக்கு தான் அங்க கொதிக்குது, நான் என்ன பண்ணலாம்?
தெரிஞ்சு நீ கொண்டு போய் என் கணவருடைய பிள்ளை ஒப்படி என்று சொல்றியே. என் மனம் துணிந்து நான் எப்படிடா ஒப்படைப்ப ரவி?
ஓ ஏமா நீ உதவாங்கிறது அங்க பெய்யுது, நான் என்ன பண்ணுவேன்?
எந்த உலகத்துல இந்த பெண் இந்த காரியம் செய்வாளா?
ஒரு அடி ரெண்டு அடி அடிக்கிறான், 1000 அடி அடிக்கிறான், என் அங்கமே பெய்யுது ஒண்ணு அடிக்கிறது, நான் என்ன பண்ணலாம்?
இந்த மகன்கிட்ட அழுது தெரிஞ்சா அது
என் மனசு தேய்ச்சிக்குமா?
ஆ ஆமா ஆமா, கண்ணை தொடச்சு கண்ணை தொடச்சு கண்ணை தொடச்சிக்க.
கூட அடிப்பாப்புல. அதனால சரி, நீ சொல்ற மாதிரி நடப்பது நாராயண செயல்.
ஆ அதான் அதான் அப்படி சந்திச்சு பேசுறாங்கன்னு வச்சுக்க, மனசு மாற்றாலும் மாட்டோம்.
அதனால ஆமா, அதனால கொண்டு போய் விடலாம்.
போ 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 போ. ஆமா
அப்பா
அம்மா
சுவாமி, வந்தானா வந்தானா வந்தானா? என்ன நேரம் போகுது? என்ன போகுது?
போயிட்டு போயிட்டு போகுது.
என்ன கண்ணுல தண்ணி?
இல்ல இல்ல இல்லைங்க, இல்ல அழுவல, இல்லைங்க,
அங்க போய்யா? ஏய், ஏபடியா வல்லார போய் அங்க போய் நீ ஆயுதான் அவன் வந்து என்னை கேட்டான் நீ கேர வச்சு வந்துட்டானா?
இல்லைங்க, அதெல்லாம் அழுவலைங்க. வந்துட்டாங்க.
வர சொல்லு.
அப்பா, உங்க தந்தை இருக்கிறாரு, அவர் போய் அவருடைய பாத சேவை அடைஞ்சு வா போ.
அம்மா. ஆ அப்பா பார்த்தம்மா, நான் அடைஞ்சு
ஆமா.
என்ன ரவி,
ஓ
வருகிறேம்மா.
தகப்பனும் பிள்ளையும் சந்திக்க விட்டால் அந்த பிள்ளை பாசம் வந்தாவது என் மகனை விட்டுறாரா பாசம்.
அதான் அதுதான் நான் பின்ன சொல்லிக்கிறேன்.
அதனால போயிட்டு சீக்கிரம் அப்பாவை பாத்துக்கலாம்.
ஆ ஓடு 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 ஓடா.
அப்படியே ஓடு ஓடு. ஓ அப்பா, அப்பா வணக்கம்மா.
மகனே வச்சிருக்காது.
அப்பா வணக்கம். அப்பா வணக்கம். அப்பா ஒத்து செய்தேன் அப்பா, ஒத்து செய்தேன்.
மகனே
ஒத்து செய்தேன் அப்பா, ஒத்து செய்தேன். உன்னை பொண்ணான திருவடிக்கு அப்பா, உன் பொண்ணான திருவடிக்கு மக்களுக்கு கோடி கோடி வணக்கம் அப்பா.
மகனே எங்க பாருங்க. ஏய், அட வாய் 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 வாய். மகனே வச்சிருக்காது.
அப்பா ஆ அப்படியே விட்டா போப்பா, நான் உன்கிட்ட பேச மாட்டேன் போப்பா.
என் பாதத்தை படுத்த படிக்கிறான். என்றாடிக்கு நீ தான் வந்து. டேய் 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 டேய்
போப்பா.
டேய் டேய், இங்க வாடா, அப்படி வாடா, இப்படி வா.
ஆ
நான் என்ன தவறு செய்தேன்? ஏன் என் மேல கோச்சு ஏன் பேசாத போறேன்?
ஓ என்ன தவறு செய்யா? எங்க அம்மா அழுதுகிட்டு வந்து என்ன போயிட்டு புலம்புது.
நீ அழைச்சா?
நீ எங்க அப்பா அம்மா அடிச்சியாப்பா?
பாத்தியா,
ஓ
போய்
இந்த ஜவுடியா போய் நேரம் கழிச்சு வர சொல்ல எனக்கு தெரியும்.
ஆ
அந்த ஜவுடியா போய் இந்த கம்யூனிட்டி ஐதா வருதா?
ஆ அதான் அங்க போய் ஐதுக்கிறா காட்டுறான்.
இந்த கம்யூனிட்டி வந்து எனக்கு கேப்பானா? கண்ணே, உன்னை அடிக்க கிடையாதுடா.
அப்பா ஆ
என் கை தீண்டி அடிச்சோம்னா இங்க உட்காந்து உன்னை கேட்டு பாரு.
அப்படி
தொட மாட்டேன் இல்ல, எடுத்து குத்தலாம் மூஞ்சி மாட்டான். நீ ஆடுறான்
அப்பா அப்படின்னா உன் கூட வந்து அம்மாவை சிரிக்க சொல்லுப்பா, சிரிச்சாதான் நம்புவேன்.
சாமி.
போதும்.
ஏங்க
நான் 1000 வாட்டி படிச்சு படிச்சு சொல்லி அனுப்பிச்சேன்.
ஆமா,
அங்க மக வக்கிரகாத பாடசாலையில கூப்பிடும் போது அங்க போ ஐத கண்ணோட திரும்பக்கூடாது.
இல்லைங்க அழுவலைங்க,
எப்படி விளையாட வண்டி போய வாடா வா எப்படி கேப்பா?
இல்லைங்க அழுவலைங்க, இல்ல அழுவல.
ஆ இப்படி வா சொல்லு. டேய் வாடா அப்படி.
அப்பா ஆ
உங்க அம்மா எழுதி தருவா இவரா? அதோ இப்ப நம்ம எங்க திரும்ப போனோம்?
எங்கப்பா?
குலதெய்வம் கூட சக்காதவன் கோயிலுக்கு போகணும்.
ஆ
அப்படி கோயிலுக்கு போகணும்னு சொன்ன மாதிரி எவனா பண்றான்?
ஆ ஆ அம்மா வீட்டுக்கு தான்.
எங்க அம்மா வீட்டுக்கு தான் நான் போவேன் அப்படி இவன் சொன்னான்.
ஆ
அப்படி பைத்தியக்காரி கோயிலுக்கு போயிட்டு அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்ன மாதிரி அதுதானே போச்சு.
ஆ அதுக்கு தானே அம்மா சிரிக்க சொல்லுப்பா.
நான் இவரா இப்ப சிரிங்க சிரிங்க. டாய் இப்படி வா.
நான் சிரிச்சாதான் ஒத்துப்பேன்.
ஏங்க
அவன் மாமா சிரி சொல்றான். சிரி
சிரிக்கணும்.
சிரி.
போடு.
இப்படி வாடி. ஏய் சிரி சிரி சிரி.
இங்க வா, இங்க வாங்க.
சிரிச்ச முகமா இருக்கு போ. என்ன
ஒரு பொண்டாடி கூப்பிட்டு பாசமா கூப்பிட்டு சினிமா அப்படிதான் சிரிப்பாங்க.
பையன் பாவட்டும் ஆசையா கேக்குறான் அப்படின்னு சிரிச்சா பரவாயில்ல.
என்ன சொல்றாரு?
ஏ சிரி, ஏ சிரி, அதுடா பண்ணு.
அப்பா அப்பா அம்மாவை சிரிக்க வேணாம்னு சொல்லுப்பா, எனக்கு பயமா இருக்குது.
மகனே ஏன் இப்படி வா.
எத்தனை பள்ளி கட்டுமே இருக்குது.
பேச பார். அவன் நல்லா முகம் சந்தோஷப்படுற மாதிரி நல்லா வாய் விட்டு கலகலன்னு சிரி.
சிரிக்கணுமா?
அம்மா சிரிமா.
என்ன அப்புறம் நல்லா
நல்லா கலகலன்னு சிரி. நல்லா வாயை திறந்து கலகலன்னு சிரி. சரி மகனே போலாமா?
அப்பா எனக்கு இப்பதான்ப்பா சந்தோஷம், எங்க அம்மா சிரிச்சிச்சு.
ஆ
ஆ போலாம்ப்பா.
என்னடி நேரமாகுது? எங்க பொங்க கூட எங்க? எங்க பொங்க கூட எங்க? பொங்க கூட எங்கடி? நேரமாகுது, நேரமாகுது, நேரமாகுது. போச்சு. நேரமாகுது, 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 நேரமாகுது.
போடு, என்ன கேளு.
எங்க நேரமாகுது, நேரமாகுது. எங்க பொங்க கூட எங்கடி பொங்க கூட? எங்க பொங்க கூட?
வந்து போட.
எங்க பொங்க கூட?
ஆ
நான் மறந்துட்டேம்மா, நீ அடி வாங்க.
ஏன் வேற என்ன எடுத்துன்னு வந்துக்கிற?
சும்மா பாரு, சும்மா பாரு. வை தள்ளு. அம்மா நேரம் என்ன வந்துச்சு? என்ன வந்துச்சு? என்ன என்ன வந்து என்ன வந்து என்ன வந்து
என்ன வந்துச்சுனா என்ன வந்து மூத்திரமா வந்து வந்துச்சுமா? எடுத்து வேண்டா, உன் தாத்தா அரக்காய் மண்ணா போவோம். போன வை திரும்பாத போவோம்.
அவுத்து அவுத்து போ.
உன் வீட்டை ஆண்ட அனடோ போட்டாங்க, உன் வீட்டை ஏழால போட்டு படைக்கும்.
என்ன மாதிரி இருக்கு?
தூக்கி வை. ஐ தூக்கி
உன் வீட்டை எடுத்து போன அடுக்கு அடுக்கு ஐயோ. இப்படி வா. என் நிலமை உன் பொண்ணுங்களுக்கு வராதா?
என்ன மாதிரி அம்மா?
உன் மருமகளுக்கு வராதா?
தூடா தூக்கி வைடா. ஏ மூத்த தூக்கி வைக்கிற பண்ண. கண்ணு போகலாமா?
சாமி போலாங்க.
ஓ ஏய் அடி மாறு கண்ணே மாறு போகலாம். நாம மூவருமா. இப்படி வா. ஆம்படியா பின்னாடி நான் பொறுமையா வரேன். இந்த தாண்ட சமத்துல எவனை நொட்டமா வேகம் போறேன்.
அவர்னா கூட்டா தீர்வார் ஆளா அவரு?
எவனை நொட்டமா? ஆ
இவனா கூட்டா தீர்வார் ஆளா?
வேண்டாம் வேண்டாம், நேரமாகுது.
பூச கூடை தானே
நல்ல தேடு.
இப்படி வாடி. நேரமாயி போச்சு, விடிய போது பலி கொடுக்க போனேன்னா என்ன தாமதமா என்ன அண்ணன் நட போட்டு இப்படி வர? என்ன அண்ணன் நட போட்டு வர? என்ன அண்ணன் நட போட்டு வர?
இல்லைங்க, வேகமா
நேரமாகுது, நேரமாகுது. இறங்கு, இறங்கு, இறங்கு.
பின்ன எப்படி போயிட்டு லேட் ஆகிட்டு விடுற? இப்படி ஒரு ஆள் என்ன இறங்க முடியும்?
டேய் டேய் மகனே எங்க வா.
அப்பா.
டேய் டேய் ஏழுமலை
ஆ போ
மகனே இரு.
அப்பா.
டேய் ஏழுமலை, பார், ஒரு பணத்துக்கு என்னென்ன அபிஷேகம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் எடுத்து வச்சு என் மகனை அபிஷேகம் பண்ணி கோயில் குளத்துல குளிக்க வச்சு புது காடா துணி எடுத்து வச்சுறேன், வெள்ளை காடா, அதை கட்டின்னு வர சொல்லு.
ஓ ஆ ஆமா, ஆ குடி வச்சு வெள்ளை வெள்ளை காடா. ஆ சரி.
மகனே, உனக்கு புது பட்டாடை எடுத்து வைத்திருக்கின்றேன், அதை கோயில் குளத்துல வச்சு குளித்து விட்டு இப்ப குளிச்சுனா போ.
அப்பா. ஆ ஆ அப்படியே ஆகட்டும்பா.
ஏய் யாரி வா.
என்னங்க?
அங்கடா பின்னாடி காவல்காரன் பக்கத்துல போறேன். எப்படி அடுப்பேங்க, அடுப்பேங்க,
எடுத்து வேண்டாம், எடுத்து வேண்டாம், என்ன கேளு.
அடுப்பு அடுப்பேங்க, அடுப்பேங்க, அடுப்பேங்க.
என்ன?
ஓ அடுப்பு. ஐயோ.